அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவரும் ஆவலோட எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரேஷன் கடை வேலைக்கான கால் லெட்டரானது வந்துவிட்டது. வருகின்ற 25ஆம் தேதி முதல் ரேஷன் கடைக்கான நேர்காணலானது நடக்க இருக்குது. அந்த நேர்காணலுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ், சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுமோ அதை பற்றின முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ அப்ளிகேஷனில் என்னென்ன தகுதிகள்லாம் கொடுத்துருக்கீங்களோ அதோட ஒரிஜினல் காப்பீஸை எடுத்துகிட்டு போகணும். அதே போல் ஜெராக்ஸு 2 செட்டு எடுத்துகிட்டு போகணும். அந்த ஜெராக்ஸில் நம்மளோட செல்ஃப் அட்டஸ்டட் போடணும், அதாவது நம்மளோட சைன் போட்டு எடுத்துகிட்டு போகணும். அப்ளை பண்ணுறப்ப எந்த ஃபோட்டோ கொடுத்தோமோ அந்த ஃபோட்டோவை 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறமா 10th mark sheet, 12th mark sheet, DC இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் சாதி சான்று, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொண்டு போகணும். முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்ற விதவைகள் எனில் அதற்குரிய சான்றையும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணுறப்ப இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனிலேருந்து ஒரு NOC certificate வாங்கிட்டு போகணும். அடுத்தபடியாக தமிழ் வழி சான்று, அதாவது PSTM certificate. இது நம்ம ஸ்கூலில் தமிழ் மீடியமில் படிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ஸ்கூல்லேருந்து PSTM certificate வாங்கிட்டு போகணும். அதாவது 10th வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கோம், 11th 12th வேறு ஸ்கூலில் படிச்சிருக்கோம் அப்படின்னா 2 ஸ்கூல்லையும் தனித்தனியாக வாங்கணும். ஒரு ஸ்கூலில் 11th 12th மட்டும் வாங்கியிருந்தோம் அப்படின்னாலும் அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னுரிமையெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் எந்தெந்த ஸ்கூல்லெல்லாம் தமிழ் வழியில் படிச்சிருக்கீங்களோ அங்கெல்லாம் PSTM certificate வாங்கிட்டு போங்க. அதே போல் ஃபஸ்ட்டு கிராஜுவேட், முதல் பட்டதாரி சான்று. உங்கள் வீட்டில் நீங்கள் தான் முதல்ல டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா முதல் பட்டதாரி சான்றையும் எடுத்துகிட்டு போங்க. அதே போல் அப்ளை பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம சரியாக இருக்கா என்னென்னு வெரிஃபை பண்ணுவாங்க. அங்கே ஒரு குழு இருந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அந்த வெரிஃபை பண்ணுறப்ப நம்ம அப்ளை பண்ணுறப்ப ஒன்றும் இப்போ ஒன்று கொண்டுட்டு போயிருந்தோம், அதாவது தவறாக இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சால் நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே போல் குறித்த நேரம் குறித்த தேதி, அதாவது இன்டர்வியூ ஹால் லெட்டரில் நமக்கு எந்த டேட் கொடுத்துருக்காங்க, எந்த டைமு, எந்த இடத்துல கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துக்கு சரியாக போயிடணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போகிறது நல்லது. அதே போல் நேர்முக தேர்வு கூடத்திற்குள் நம்மளோட பேரண்ட்ஸ் மற்றும் ரிலேஷன்ஸை அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் அந்த நேர்முக தேர்வு நடக்கிற இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். மொபைல் ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தோட செலெக்ஷன் லிஸ்ட்டு விண்ணப்பதாரர்கள் தரவரிசை மற்றும் அரசு விதிமுறைகளின்படி மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பொய்யான வாக்குகளை சொல்லி தவறான வழியில் வேலை வாங்கி தருவதாக கூறும் இடைத்தரகர்களிடம் விண்ணப்பதாரர்கள் கவனமாக இருக்க எச்சரிக்கப்படுகிறார்கள். மேலும் ரேஷன் ஜாப் இன்டர்வியூ மற்றும் இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய இதுவரைக்கும் கேட்ட முக்கியமான வினாக்களை பற்றின தொகுப்பு நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். அனைவரும் நேர்முக தேர்வில் வெற்றி பெற்று அனைவரும் வேலைக்கு போக எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.